அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். அஸ்வெசும தொடர்பான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய தினம் அஸ்வெசும தொடர்பான மிக முக்கியமான தகவல் ஒன்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் அஸ்வெசும தொடர்பான புதிய அப்டேட் ஒன்று வந்திருக்கின்றது. அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டம் மற்றும் இரண்டாம் கட்டம் என்பவற்றை வகைப்படுத்தி வேறுபடுத்தி காட்டக்கூடிய ஒரு புதிய அப்டேட் ஒன்று வந்திருக்கின்றது. அது என்ன என்பது தொடர்பாகவும், மற்றையது 5000 ரூபாய் கொடுப்பனவு நான்காம் மாதத்துடன் நிறுத்தப்படுகின்றதா என்பது தொடர்பான தகவல்களும் இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். அந்த வகையில் இந்த விடயங்கள் தொடர்பாக மேலதிகமாக பார்ப்போமானால், முதலாவது புதிய அப்டேட் என்ன வந்துள்ளது என்பதை பார்ப்போம். அஸ்வெசும முதலாம் கட்டம் மற்றும் இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்கள் மற்றும் பணம் எடுத்துக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு அனைவருக்கும் தற்போது சோசியல் ரெஜிஸ்டரில் பதிவு செய்யப்பட்ட அனைவருக்கும் இந்த ஒரு அப்டேட் வந்திருக்கின்றது. அஸ்வெசும முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்களுக்கு டீட்டெயில்ஸை பார்க்கும்போது அவர்களுக்கு சைக்கிள் 1 என்ற அப்டேட்டும், அதாவது சைக்கிள் 1 என்ற அப்டேட் முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கும், மற்ற இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்களுக்கு சைக்கிள் 2 என்ற அப்டேட்டும் காணப்படுகின்றது. இந்த சைக்கிள் 2 என்ற அப்டேட் இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து தெரிவு நடைபெறவில்லை. ஆனால் அந்த தெரிவு நடைபெற்ற பின் கொடுப்பனவிற்கு தகுதி பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பும் உள்ளது. ஆக இந்த சைக்கிள் 2 என்ற அப்டேட் காணப்படுமாயின் நீங்கள் இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்களாக காணப்படுகின்றீர்கள். இப்படியான அப்டேட் அடுத்த கட்ட கொடுப்பனவுக்காக வகைப்படுத்தப்படுகின்றது. அடுத்தது 5000 ரூபாய் கொடுப்பனவு இந்த மாதத்திற்கு கிடைக்குமா அல்லது அத்துடன் நிறுத்தப்படுமா என நிறைய பேர் கேட்டிருந்தீர்கள். ஆனால் இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு இன்னும் நிப்பாட்டப்படப்போவது தொடர்பாக எந்த ஒரு அறிவித்தலும் வெளியிடவும் இல்லை. அதாவது தரப்போவதாகவும் எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. ஆனால் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஒருவேளை நீங்கள் நினைத்து கொள்ளலாம். ஆனால் ஒருவேளை கிடைக்காமல் இருந்தால் நீங்கள் நினைத்து கொள்ளலாம் இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு நிப்பாட்டப்பட்டுள்ளது என்று. பெரும்பாலும் இந்த ஒரு 5000 ரூபாய் கொடுப்பனவு ஒருவேளை நிறுத்தப்படக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக காணப்படுகின்றது. அதாவது லாஸ்ட் கேட்டகரியில் 5000 ரூபாய் எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்குத்தான் இது. ஆக அறிந்து கொள்ளுங்கள். புதிய தகவல்களுடன் உங்கள் புதிய தகவல் வந்தவுடன் உங்களுக்கு அறிய தருவதற்காக நாங்கள் தயாராக உள்ளோம். அந்த வகையில் நீங்கள் அஸ்வெசும தொடர்பான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.